Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஆன்கோயிங் தாய் சீரிஸ் தான். சீரிஸோட பேர் நைட் ட்ரீம். ஆல்ரெடி நாலு எபிசோடு முடிஞ்சுது. போடலாமான்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி அப்படியே ஸ்கிப் பண்ணிகிட்டே இருந்தேன். நேற்று தான் இந்த எபிசோட்ஸ் நாலுமே பார்த்தேன். செம்ம சூப்பராக இருக்குது. ஹீரோலாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கானுங்க. சரி, ஹீரோக்காகவே இந்த சீரீஸை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு டிசைட் பண்ணி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எபிசோடு ஒன்னோட ஸ்டார்டிங்கில் நம்ம கதையோட மெயின் லீடு, இவன் பேர் நைட்டு. ப்ரொஃபஸர் கிட்ட சும்மா வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருக்கான். உனக்கெல்லாம் கதை எழுத தெரியுமா, நாவல் எழுத தெரியுமா, நீ எல்லாம் ஏன்டா இதுக்கு வரேன்னு சொல்லி ப்ரொஃபஸர் அவனை வறுத்தெடுக்க அவன் அப்படியே திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்கான். அடுத்து ஒரு குட்டி கஃபே காட்டுறாங்கல்ல, இந்த கஃபேல இருக்கிற ரொம்ப க்யூட்டான நம்ம அடுத்த லீடு பேர் ட்ரீம். அழகாக மாவு மாதிரி ஒன்று எடுத்து குட்டி குட்டியாக பேன் கேக் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான்ல. ட்ரீம்க்கு இதுதான் ரொம்ப பிடிச்ச ஒரு ஒர்க்கு. ஸோ அதை ஃப்ரெண்டோடு சேர்ந்து ஒரு சின்ன கஃபே வந்து ரன் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ரொம்ப அழகாக அந்த பேன் கேக்கை தோசை மாதிரி ஊற்றி மேலே ஒரு ரோலை வச்சு அதை ஸ்மெல் பண்ணி பார்த்து ரசிச்சு ரசிச்சு சார் செய்கிறாரு. இவன் செய்யறதை பார்க்கும்போதே நமக்கெல்லாம் பேன் கேக் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு க்யூட்டாக செய்கிறான். அப்படியே அழகாக அதை எடுத்துகிட்டு வந்து ஆர்டர் அங்கே வச்சுட்டு சுற்றி அவன் கஃபேவை பார்க்குறான். ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு க்ரௌடு தான். ஸோ அங்கே அவங்கவுங்க ஆர்டர் கொடுத்துட்டே இருக்க இவனும் அதை பார்த்துக்கிட்டே அப்படியே நின்றுட்டு இருக்க இவன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வராங்க. எல்லாம் முடிஞ்சுதுடா, இந்த பேக்கிங்கெல்லாம் முடிஞ்சுதா, கஸ்டமருக்கு போய் டெலிவரி பண்ணணும்னு சொல்லி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் கேட்டுட்டு இருக்க என்னை ப்ரொஃபஸர் வேறு வந்து பார்க்க சொன்னாருடா, நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவன் பேர் ஜூம். ஆமாம் நான் போகணும், அவர் எனக்கு அவர் ஒரு ரிவார்ட் கொடுத்துருக்காரு. அது என்ன தெரியுமா, சூப்பர் ஸ்பெஷல் ரிவார்டு, வில்லாக்கு டூ டேஸ் ஸ்டே பண்ண போகணும். கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக இருங்கடா, போகலாம் சரியா அப்படின்னு சொல்ல, ம் ஸ்பான்சர் அவர் பண்ணுறாருல அப்போ போயிடலாம். ஆமாம் ஆமாம் எனக்கு டிசர்வ், அதனால தான் எனக்கு இதெல்லாம் கிடச்சிருக்கு, சீக்கிரம் பேக் பண்ணுங்க சரியா, போகணும்ல, சரி கொடு இதெல்லாம் டெலிவரி பண்ணணும் கிளம்பலான்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அப்படியே போகிறாங்க. அப்படியே ட்ரீம் இதை பார்த்துட்டே உட்காந்துருக்கா. அடுத்த சேம் டைம் அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம நைட்டு பையன் வரான். நைட் அப்படியே விடு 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 விடுன்னு வர கடுப்பில் வந்து அப்படியே உட்காந்துக்க நைட் அங்கே பார்த்தோன்னே ட்ரீமுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் போல். அப்படியே ஒரு குட்டி பிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்க நைட்டும் ட்ரீமும் அவங்க அப்பாவோட, அதாவது ட்ரீமோட அப்பா ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. அங்கே பேன் கேக்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவார் போல். அந்த ஷாப்க்கு இவனும் நின்றுட்டு இருக்கான். அப்பா நான் எனக்கு ஸ்விம் ஷூட் வாங்கணும், இவனை கூட்டிகிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி ட்ரீமை பார்த்து கேட்க, ம் நீ தான் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டே, ட்ரீமும் கூட வரணும்னு முடிவு பண்ணிட்டா, இதில் பர்மிஷன் எதுக்கு, கூட்டிகிட்டு போகணும்னு சொல்ல, ம் ஆமாம் ஆமாம் வளர்ந்துக்கிட்டே இருந்தால் அப்படி தான் இருக்கும்னு சொல்லி ட்ரீம் இவனை ஓட்டிகிட்டே இருக்க, சரி சரி கிளம்புங்க, கிளம்புறதுக்கு முன்னாடி நான் காஃபி குடிக்கணும், குடிச்சிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி அப்பா அந்த பக்கம் போக, சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குட்டி ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே ட்ரீம் வரான். நைட் கிட்ட வந்து உங்களோட மெனு சொல்லுங்கன்னு சொல்ல அவனும் பேன் கா பேன் கேக்கு அமெரிக்கானோன்னு ஆர்டர் பண்ண சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்துடுறான். கிச்சனுக்குள்ளே வந்தோடனே அவன் ஆர்டர் பண்ண அந்த திங்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டே ஒரு பெருமூச்சு விட்டபடி அப்படியே ட்ரீம் அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சரி அவனுக்கு என்ன ஞாபகமே இல்லை, மறந்துட்டான் போலங்கிற மாதிரி அவனோட ஆர்டர் பேப்பர் எடுத்து அப்படியே ஒரு பக்கம் ஒட்ட வச்சுட்டு சரி ஓகே அவன் ஆர்டர் பண்ணதை ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லி ஒரு வழியாக அதை எடுத்துகிட்டு போய் அவன்கிட்டயும் கொடுக்குறான். நைட் அதை எதுவுமே பார்க்கல. வாங்கிட்டு திடீர்னு திரும்பி பார்த்தா பக்கத்தில் நிற்கிறது நம்ம ட்ரீமு.
அவனுக்கே ஷாக்கு, ட்ரீம் நீயா அப்படின்னு சொல்லி அப்படியே ஷாக்காக கேட்க அப்போ தான் ட்ரீம்க்கே புரியுது, இவ்வளோ நேரம் அவன் என்னை பார்க்கவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ட்ரீம் நைட்டை பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. நைட் உட்காந்து நாவல்ஸ் படிச்சுட்டு இருக்க, டே எக்ஸாம் இருக்குடா, நீ என்னடா இப்படி நாவல் படிச்சுக்கிட்டே இருக்க, எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட போகிற அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும், வெயிட் பண்ணி முடிச்சிருவேன், இப்படி நாவல் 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 படிச்சுட்டே இருந்தா கண்டிப்பாக எக்ஸாமில் ஃபெயிலாக தான் ஆவேன், கொஞ்சம் சீரியஸாக இருக்க ட்ரை பண்ணுடான்னு சொல்லி ட்ரீம் நைட்டை திட்டிக்கிட்டே இருக்க உடனே அப்பாவுக்கு டென்ஷன் ஆகிடுது. நீ எதுக்கு அவனை திட்டிகிட்டே இருக்க, அவன் கொஞ்சம் அமைதி ஆகட்டுமே. அப்பா நீங்கள் இப்படியே அவன் பக்கத்துலேயே இருக்கீங்க, எதுக்கு எடுத்தாலும் அவனுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் பையனா இல்லை அவன் பையனான்னு டவுட்டாக இருக்குது எனக்கு, இப்படியே நீ படிச்சுட்டே இருந்த ஃபெயில் ஆனால் என்னாலலாம் ஹெல்ப் பண்ண முடியாது புரியுதான்னு சொல்லி நைட்டை பார்த்து ட்ரீம் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்க, நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் அந்த நாவலை முடிக்காமல் வரவே மாட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குன்னு கையில் பேன் கேக்கை சாப்பிட்டுட்டே அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அந்த நாவலை படிச்சுட்டே இருக்கான். அடுத்து ஃப்ளாஷ்பேக்லேருந்து ரெண்டு பேரும் அப்படியே ரியல் லைஃப்க்கு வராங்க. நீ எப்படி இருக்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே கொஸ்டினை ஒரே மாதிரி கேட்க அப்படியே ரெண்டு பேரும் ஸ்மைல் பண்ணிவிட்டு ம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கீல அப்படின்னு சொல்லி ட்ரீமை பார்த்து அவன் கேட்க, ம் உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, நீ என்னை மறந்துட்டேன்னு நினச்சேன்னு ட்ரீம் நைட்டை பார்த்து சொல்ல, என்னது நான் உன்னை மறந்துட்டேனா, என்ன சொல்கிற, நீ அப்படியே இருக்க, உன்னை எப்படி நான் மறக்க முடியும், அதெல்லாம் நான் மறக்கல அப்படின்னு சொல்ல அப்படியே ட்ரீமோட ஃபேஸு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுது. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்னு தெரியுமான்னு நைட் ட்ரீமை பார்த்து சொல்ல ட்ரீம் அமைதியாக இருக்கான். ட்ரீம் அதிகமாக பேசுகிற மாதிரி தெரியல. நீ இத்தனை நாள் எங்கே போன, நம்ம ரெண்டு பேரும் பார்த்து எவ்வளோ வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் இருக்குமா, ரொம்ப உன்னை மிஸ் பண்ணேன்னு தெரியுமான்னு ட்ரீம் அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டே இருக்க, ம் ஆமாம் இல்லை அஞ்சு வருஷம் இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி, ம் மீட் பண்ணிட்டோம் ஒரு வழியா அப்படின்னு ட்ரீம் அப்படியே நைட்டை பார்த்து பேசிகிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே ஒரு பொண்ணு வந்து நிற்கிறா. ஏய் ஹாய்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பார்க்க வந்தது என்னமோ நம்ம நைட்டு தான். பக்கத்தில் இருக்க ட்ரீமை பார்த்து அப்படியே அவளுக்கு ஷாக்கு. அடுத்த சீன் மறுபடியும் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் தான். ஃப்ளாஷ்பேக்கில் எப்படி நீ மேக்ஸ் தப்பாக தான் போடுவ, வாடா உனக்கு சொல்லித்தரேன்னு நைட்டுக்கு ட்ரீம் சொல்லி கொடுத்துட்ருக்க, ஏன்டா இந்த மேக்ஸ் இவ்வளோ டஃப்பாக இருக்குன்னு சொல்லி அவனும் கடுப்பாக மேக்ஸை பார்த்துட்டே இருக்க ஒரு பொண்ணு இடையில வரா. இவ பேர் வேன். இவன் வந்த உடனே எனக்கும் கொஞ்சம் மேக்ஸ் சொல்லித்தர முடியுமான்னு ட்ரீமை பார்த்து கேட்க, நீ நினைக்கிற மாதிரி நான் டாப்பர்லாம் கிடையாதுன்னு ட்ரீம் சொல்ல, நீ டாப்பர்லாம் கிடையாது, ஆனால் நான் எப்பயுமே மேக்ஸில் ஃபெயில் ஆகிட்டே இருப்பேன், என்னை விட கொஞ்சம் நல்லா தான் படிப்பேன், எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அவ்வளோதானே உனக்கு சொல்லிக் கொடுக்குறவா அப்படின்னு சொல்லி அப்படியே அவ்வளோ ஆரம்பிக்கிறா. ஸோ அந்த பொண்ணு தான் இப்போ ஜன்னல் வழியாக இவங்கள பார்த்து ஹாய் சொன்ன அந்த பொண்ணு. இவ பேர் வான். வான் வந்தோடனே, ஏ ட்ரீம் நீயா, எப்படி இருக்க, நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா உன்னை இங்கே மாதிரி மீட் பண்ணுவேன்னு, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்ல, நீங்கள் ஒர்க் பண்ணுறியான்னு அந்த பொண்ணு கேட்குறா. இல்லை இல்லை இது என்னோட கஃபே தான் அப்படின்னு சொல்லி ட்ரீம் அவங்கள பார்த்துட்டே இருக்க, என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஓ அப்படியா, பரவாயில்லையே, ம் நானும் நைட்டும் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறோன்னு தெரியுமா, நைட் மிஸ் பண்ணோம்ல அப்படின்னு சொல்ல நைட்டும் ஆமான்னு சொல்லி சிரிக்கிறான்.
ம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்க, ட்ரீம் நான் உன்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கவா, அதுக்கு பதில் சொல்லுவியான்னு அந்த பொண்ணு வான் தான் கேட்குறா. என்ன திடீர்னு ஏன் எங்களை விட்டு போன, நல்லா தானே இருந்த, எதுவுமே எங்ககிட்ட சொல்லவே இல்லை, அப்படியே நீ பாட்டுக்கு போயிட்ட, என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே அமைதியாக இருக்கான் ட்ரீம். எதுவுமே பேசணும்னு தோணலை. மறுபடியும் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. ஃப்ளாஷ்பேக்கில் இவங்க எல்லாரும் சேர்ந்து பீச்சை க்ளீன் பண்ணுறேங்கிற பேரில் அங்கே இருக்க குப்பையெல்லாம் அள்ளிட்டு இருக்காங்க. ஐயோ என்னால் முடியலப்பா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஏதாவது சாப்பிடலாம் இல்லைன்னா ரெஸ்ட் எடுக்கணும், ஏ நைட்டு ட்ரீமு ரெண்டு பேரும் வரீங்களா இல்லையான்னு வான் கூப்பிட, இல்லை எனக்கு அப்படியே ஒரு வாக்கிங் போகணுன்னு தோணுது, நான் போகிறேன்னு ட்ரீம் சொல்கிறான். உடனே நைட்டும் எனக்கும் வாக்கிங் போகணுன்னு தோணுது, நானும் அவன் கூட சேர்ந்து அப்படியே போயிட்டே இருக்கேன். அப்படியா சரி நீங்கள் போங்கப்பா, என்னால் முடியல, நான் போய் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொல்லி வான் அந்த பக்கம் போக ரெண்டு பேர் அப்படியே வாக்கிங் போயிட்டே இருக்கானுங்க. ம் இரு குப்பையெல்லாம் பொறுக்கலாம், டே குப்பை பொறுக்கெல்லாம் கூப்பிடல, நான் வாக்கிங் போக தான் கூப்பிட்டேன் வா அப்படின்னு சொல்லி நைட்டும் ட்ரீமும் மட்டும் அந்த பீச்சில் ரொம்ப க்யூட்டாக அழகா அப்படியே வாக்கிங் மாதிரி நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே அந்த பீச்சில் உட்காந்துருக்க ட்ரீம் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். நைட் அவனை பார்த்து என்னடா என்னடா உனக்கு என்ன அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல, எனக்கு இந்த மாதிரி ரொம்ப லாங்காக உட்காந்து இந்த பீச்சில் இந்த மாதிரி ஸ்டார்ஸு ஸ்கையெல்லாம் பார்க்கணுன்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, இது என்னோட ரொம்ப நாள் கனவு. ம் அப்படியா, உன் பேரே ட்ரீமு, அதனால தான் உனக்கு இப்படிலாம் ட்ரீம் வருது போல அப்படின்னு சொல்லி அவனை நைட் ஓட்டிகிட்டே இருக்கான். சரி இதுக்கப்புறம் உன் ஃப்யூச்சரில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், வேறு ஏதாவது உனக்கு ட்ரீம் இருந்தால் சொல்கிறா, அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரீமை நான் நடத்தி வைக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நைட் சொல்கிறான். அதெல்லாம் உன்னால் முடியாது, எனக்கு பெரிய ட்ரீம்லாம் கிடையாது, குட்டியாக ஒரு ட்ரீம் தான் இருக்குது. குட்டியான ட்ரீமா, என்ன ட்ரீமுன்னு சொல்லுன்னு நைட் அவனை பார்த்து கேட்க, நிறைய ட்ரீம்ஸ் இருந்தாலும் அந்த ஒரு ட்ரீம் மட்டும் என் வாழ்க்கையில் நடந்தால் அதுவே எனக்கு போதும் தெரியுமா, நான் அதைத்தான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி ட்ரீம் சொல்ல, இவன் பேர் ட்ரீமு, இவனுக்கு வருது ட்ரீமு ட்ரீமு ட்ரீமுன்னு ஒரு நூறு ட்ரீம் சொல்லியிருப்பான் போல். அப்படியே யோசிச்சுட்டே இருக்க அதுக்குள்ளே ரியல் லைஃப்பில் வானு என்ன ஆச்சு, நான் கேட்டு கேட்டு சொல்லு ட்ரீம், எங்கே போன திடீர்னு சொல்லி வான் கேட்க, அது நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், ஸோ என் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் நினைக்கிறான். அப்படியே அவன் அழுகுறான், நைட் அவனை ஹக் பண்ணிக்கிறான். ஸோ இப்படி இவனை சுற்றி ஏதோ ஒரு குட்டி சேடான ஃப்ளாஷ்பேக் இருக்கும் போல். ஸோ அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், அதனால தான் உங்களை காண்டாக்ட் பண்ண முடியல, சாரி அப்படின்னு சொல்கிறான் ட்ரீம். அதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் ஓ அப்படியா சரி ஓகே, ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லு, இதுக்கப்புறம் நீ கண்டிப்பாக எங்களை விட்டு போகவே மாட்டில, என்னை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி நைட் கேட்க, அதுக்கு ட்ரீம் எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கான். ம் சொல்லு, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அப்படியே மறுபடியும் ஃப்ளாஷ்பேக்கு, என்னோட அந்த கனவு என்னன்னு உன்கிட்ட சொல்லட்டா, ஒரு குட்டியாக ஒரு பேன் கேக் ரெடி பண்ணணும், மினி பேன் கேக், ஒரு சின்ன ஷாப் மாதிரி வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க கூட லவ் பண்ணுற ஒருத்தர் கூட இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு அப்படியே அவன் சொல்லிக்கிட்டே இருக்க, மறுபடியும் சேம் டைம் இங்கே இவனுங்க வேற ஃப்ளாஷ்பேக் ரியல் லைஃப்பையும் மாற்றி மாற்றி காட்டிக்கிட்டே இருக்கானுங்களா, செம்ம டென்ஷன் ஆகுது எனக்கு, கன்ஃபியூஸ் ஆகுதுப்பா இப்படியே போனால். சரி பேன் கேக் ரெடி பண்ணி அதை எல்லாருக்கும் கொடுக்கும்போது எனக்கு ஹாப்பியாக இருக்கும், எனக்கு பிடிச்ச ஒருத்தர் கூட இருந்தால் இன்னும் ஹாப்பியாக இருக்கும்னு ட்ரீம் அவனோட கனவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏன்டா உன் கனவு கூட ஃபுட்டை பற்றி தான் வருமாடான்னு நைட் அவனை பார்த்து கேட்க, எதுக்கு அப்படி சொல்கிற? அதெல்லாம் இல்லை, என் அம்மாவுக்கு என் அப்பாவை ஏன் பிடிச்சதுன்னு உனக்கு தெரியுமா? எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவோட ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காகவே அவங்க கூட எப்பயுமே இருப்பாங்க. அதே மாதிரியே தான் நானும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தருக்கு நான் பேன் கேக் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது அவங்க என் கூடயே இருப்பாங்க, என்னை விட்டு போகவே மாட்டாங்கல்ல. அதனால தான் எனக்கு இந்த மாதிரி கனவுன்னு சொல்லி அவன் அப்படியே சிரிச்சுட்டே இருக்க, ம் நல்ல கனவு தான்ப்பா உனக்குன்னு சொல்லிகிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா கஸ்டமர் வந்துடுறாங்க ரியல் லைஃப்பில். சரி கஸ்டமர் வந்தாச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே ட்ரீம் போயிடறான். என்னடா இவன் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் போகிறானேன்னு நைட் ஒரு பக்கம் திங்க் பண்ண, வான்னு அவளே பார்த்துட்டே அப்படியே உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் முகத்த முகத்தை பார்த்துட்டு இருக்க, அதுக்குள்ளே இங்கே போய் கஸ்டமர் கிட்ட ஆர்டர் எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து திரும்பி நைட்டு நைட்டையும் வானையும் ஒரு செகண்ட் ட்ரீம் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பேன் கேக் ஊட்டி விடுறது சாப்பிட்றதுன்னு அப்படியே ஹாப்பியாக இருக்கிறத பார்க்கும்போது அப்படியே ட்ரீம்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவள் வேற சும்மா இல்லாமல் ஒரு ஸ்பூன் கேக்கை எடுத்து இந்தா உனக்கு வேணுமா நான் சாப்பிட்றேன், உனக்கு வேணுமா நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. எனக்கு நைட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, I think I like him, எனக்கு அவன் மேலே ஒரு க்ரஷ் இருக்குன்னு சொல்லி ட்ரீம் கிட்ட அவன் சொல்லியிருப்பான். அதை அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே அப்படியே ட்ரீம் இருக்க, மறுபடியும் அந்த குட்டி ஃப்ளாஷ்பேக். இவனுக்கு எத்தனை ஃப்ளாஷ்பேக் தான் சொல்லுவானுங்களோ, ஒரு எபிசோடில் முந்நூறு ஃப்ளாஷ்பேக்கை வைக்கிறானுங்க. செம கடுப்பாகுது. கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டு பிட்டாக காட்டுறாங்க. ஒரே இதாக காட்டினா கூட ஒன்றும் இல்லை, ஈஸியாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். குட்டி குட்டியாக காட்டுறாங்க ரியல் லைஃப் ஃப்ளாஷ்பேக்குன்னு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகுதுப்பா நமக்கு. சரி வாங்க ஃப்ளாஷ்பேக்குள்ளேயே போவோம். ஃப்ளாஷ்பேக்கில் நைட் அப்படியே பீச்சில் கீழே படுத்துக்க, நீயும் படுறான்னு ட்ரீம் அவன் கூப்பிட, இங்கேயா? ஆமாம் படுத்துக்கோ அப்படின்னு சொல்ல அவனும் சரி ஓகேன்னு படுத்துக்கிறான். ரெண்டு பேரும் படுத்துட்டு அப்படியே அந்த பீச்சில் வானத்தை பார்த்துட்டு மல்லாக்க படுத்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க. அடுத்து ட்ரீம் கூல்ட்ரிங்க்ஸை தூக்கிட்டு வரதை பார்த்துட்டு ஜூம் பையனும் அவன் ஃப்ரெண்டும் வந்து குட்ரா குட்ரா நாங்களே சர்வ் பண்ணுறோன்னு சொல்லி வேகமாக அதை எடுத்துகிட்டு போய் நம்ம நைட்டோட டேபிளில் வைக்க, வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கேட்க, அவங்க கஸ்டமர்ஸ் கிடையாது என்னோடய ஃப்ரெண்டு. அப்படியா, இவ பேர் நம்வான், அவன் என்னோடய ஃப்ரெண்ட் நைட் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, என் பேர் ஜோன், இவன் பேர் ஜூம், எப்படி இருக்குது, நாங்களும் ட்ரீமோட ஃப்ரெண்ட்ஸ் தான், இதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி, நம்ம எல்லோரும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடலாம் ஓகேவான்னு சொல்லி சும்மா இல்லாமல் ஜூன் பையன் அப்படியே வானை ஓட்டிகிட்டே இருக்கான். ம் நீங்கள் கிட்ட பேசிகிட்டு இருங்க, எனக்கு கிச்சனில் கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொல்லி ட்ரீம் அந்த பக்கம் போக, ஏய் ஜூன் என்னடா பண்ணிகிட்ருக்க, அவங்க ட்ரீமோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்கக்கிட்ட நீ என்ன போய் பேசுகிற, ட்ரீமுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படித்தானே, நம்ம எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் தானேன்னு சொல்ல, அங்கே இருக்க வானும் நைட்டும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்ட, சரி சரி போதும் போதும் கொஞ்சம் ஓவராக என்டர்டெயின் பண்ணாத, நான் போயிட்டு வரேன், சரி எனக்கு லெமன் சோடா வேணும் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி ஜூன் வேகமாக ஜூம் கிட்ட சொல்ல, ம் கொண்டு வரேன், ரொம்ப தாகம் அடிக்குதா பேசி பேசி உனக்குன்னு சொல்லி புலம்பிட்டேன். அவன் அப்படியே அந்த பக்கம் போக, இந்தாங்க இந்தாங்க அவன் கிடக்குறான், நீங்கள் ஜூஸு குடிங்கன்னு சொல்லி வேணும்னே அவன் அப்படியே இவனை ஓட்டிகிட்டு இருக்க, நீங்களே எப்போ ட்ரீமோட ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது. ஓ அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல, அவன் நல்லா படிப்பானா இல்லையா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியே இவங்க மூமெண்ட் ஜாலியாக போயிட்டுருக்க, அடுத்து அவங்க கிளம்பிட்டாங்க போல். சரி ஓகேன்னு கஃபே க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரீம் அந்த பக்கம் போகலான்னு பார்க்க அங்கே ஒளிஞ்சு நின்று எட்டி பார்த்துட்டே நைட் வரான். ஏய் என்னடா நீ மட்டும் தனியாக இருக்க, நம்வான் எங்கே? வானை இப்போ தான் ட்ரா பண்ணிட்டு வந்தேன், உன்கிட்ட பேசணும் தான் வந்தேன்னு சொல்ல, என்கிட்டயா என்ன பேசணும்? அது அது வந்து உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நீ அதை எப்படி நான் உன் காஃபி ஷாப்க்கு அடிக்கடி வரனால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. எனக்கு என்ன பிரச்சனை? ம் நீ வரலாமே எப்போ வேணாலும், உன்னால் உனக்கு பிரச்சனை எதுவும் இல்லைல்ல என்னால் அப்படின்னு சொல்லி கேட்க, எதுக்குடா இப்படிலாம் கேட்டுகிட்டே இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி இல்லை, நீ ரொம்ப பிஸியாக இருப்ப, உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. மறுபடியும் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு, ஹாப்பி பர்த்டே நைட்னு சொல்லி நைட்டோட பர்த்டேக்காக ஸ்கூல் படிக்கும்போது அழகாக ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கான். உனக்கு இந்த நெக்லஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன், உனக்கு பிடிக்கலன்னா இதை தூக்கி போட்டுரு, பிடிச்சா இதை நீ போட்டுக்கோ சரியான்னு சொல்லி ஒரு சின்ன ஸ்டிக்கி நோட் மாதிரி இருக்குது, அதில் எழுதி அப்படியே அந்த நெக்லஸை பார்த்துக்கிட்டே இருக்க. அவங்க அப்பா கிட்ட இருந்து ஃபோன் வருது. ட்ரீம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? அப்பா நான் நைட்டுக்காக பர்த்டே கிஃப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, சரி ஓகே பத்திரமா இரு, இன்னைக்கு ஒரு நாள் நைட் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு நாங்கள் வந்துடுவோம் ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஆ சரிப்பா அம்மா நீங்களும் பத்திரமா வாங்க ஓகேன்னு சொல்லி பாய்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டான். அடுத்து இங்கே ரியல் லைஃப்பில் நீ எப்போ வேணாலும் வரலாம்டா, உனக்கு எப்போ இங்கே வரணும்னு தோணினாலும் நீ வா. ம் thank you அப்பா, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, நீ என்ன வர வேணான்னு சொல்லிடுவியோன்னு பயந்துட்டே இருந்தேன்னு சொல்ல, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டேன், நீ எப்போ வேணாலும் வா ஓகேவா அப்படின்னு சொல்லி ட்ரீம் நைட்டை பார்த்து சொல்ல, ம் சரி ஓகே பாய், சரி ஓகே நான் போகிறேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது போயிட்டு வரட்டா? ம் சரி சரி நானும் கிளம்புறேன் பாய்ன்னு சொல்லிட்டு நைட் அந்த பக்கம் போக ட்ரீம் அவனுக்கு பாய் சொல்லிட்டு அவனும் இந்த பக்கம் போயிட்டான். நைட் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ட்ரீம் அப்படியே உள்ளே போகிறான். காஃபி ஷாப்குள்ளே போகும்போதே ஒரு மாதிரி சிரிச்சுட்டே போக அவன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கேட்குறாங்க, என்னடா இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்க, என்னமோ நடக்குது, என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் இல்லை, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்க, இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக உன்னோட ஓல்டு ஃப்ரெண்ட்ஸை பார்த்தியே அதனால நீ ஹாப்பியாக இருக்கியா, வேற ஏதாவது இருக்குதா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா சும்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக அவன் சிரிச்சுட்டே இருக்க, ம் சரி ஓகே நம்ம காஃபி ஷாப்பை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்டா, ஆல்ரெடி எனக்கு கிராஜுவேட் ஆகிட்டேன், ஸோ எனக்கு ஜாப் ஆஃபரும் வந்துருச்சு, செலக்ட் ஆகிட்டேன், நானும் போயிடுவேன், அப்புறம் நான் என் அம்மாவோட பிஸ்னஸை பார்த்துக்க போகணும், ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் போயிடுவோம்டா சீக்கிரமாக, நீ இந்த காஃபி ஷாப்பை தனியாக ரன் பண்ண முடியுமா, இல்லை வேறு யாராவது ஆள் வச்சுக்க முடியுமாடா உன்னால் அப்படின்னு சொல்லி ட்ரீமை பார்த்து கேட்க, அது அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜப்பானில் கூட ஒரு ஜாப் ஆஃபர் வந்திருக்கு, நான் யோசிக்கிறேன், எதுவாக இருந்தாலும் டிசிஷனை சீக்கிரமாக எடுறா, because நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் நீ காஃபி ஷாப்பை எப்படி தனியாக ஹேண்டில் பண்ணுவ அப்படின்னு சொல்ல, ம் நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன்னு சொல்லி ட்ரீம் அப்படியே ஏதோ திங்க் பண்ணிகிட்ருக்கான். அடுத்து நம்ம நைட்டோட ப்ரொஃபஸர், நீ எல்லாம் இதுக்கெல்லாம் செட்டே ஆக மாட்டே, நாவல் எழுதுறேன் நாவல் எழுதுறேன்னு என்ன எழுதி வச்சிருக்க, லவ்னா என்னன்னு தெரியுமா உனக்கெல்லாம் தெரியாது, போ போ மூணு மாதம் தான் டைம், அதுக்குள்ளே முடிச்சுட்டு வான்னு சொல்லி மறுபடியும் திட்டி திட்டி அனுப்ப, ஏண்டா எனக்கு ஒரு பிரச்சனைடா, என்னடா இவங்க புரியல புரியல தப்பு தப்புங்கிறாங்க, என்னதான் இது எனக்கு புரியலையே, ஏய் நீ நினைக்கிற மாதிரி மீட் பண்ணுறது ஃப்ளர்ட் பண்ணுறது டேட் பண்ணுறது மட்டும் லவ் கிடையாது, லவ்வில் இன்னும் நிறைய இருக்குது, அது நீ இன்னும் கற்றுக்கல, அதனால தான் ப்ரொஃபஸர் ஒன்று திட்டிகிட்டே இருக்காங்க, நீ பண்ணியிருக்க பற்றியா ஸ்டோரி, அதில் மெயின் லீடு கெமிஸ்ட்ரி எதுவுமே இல்லை, செகண்ட் லீடுக்கும் மெயின் லீடுக்கும் இடையில எதுவுமே இல்லை, இப்படிலாம் கதை எழுதுனா யாருடா பாப்பா, யாருக்கு தாண்டா இந்த நாவல் பிடிக்கும், ப்ரொஃபஸர் சொல்கிறது கரெக்டு தான், நீ நல்லா திங்க் பண்ணி கொஞ்சம் பெட்டராக ஏதாவது திங்க் பண்ணி எழுதுடா, அப்போ தான் அப்ரூவ் ஆகும், அப்போ தான் கிராஜுவேட் ஆவேன்னு நைட்டோட ஃப்ரெண்ட் அவனுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்க, போடா அப்செட்டாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ண கரெக்டாக நம்வான்கிட்டேருந்து ஃபோன் வருது.
எங்கே இருக்க, பிஸியாக இருக்கியா? ம் ஏன் என்னாச்சு சொல்லுன்னு சொல்ல, எனக்கு ட்ரீமோட காஃபி ஷாப் போகணும், என் கூட நீ வரியா, நம்ம ரெண்டு பேரும் போய் மறுபடியும் ட்ரீமை பார்க்கலாம். ம் ஓகே ஓகே இதோ வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சரிடா நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொல்லி வேகமாக அந்த பக்கம் அப்படியே நைட் போயிடுறான். அப்புறம் காஃபி ஷாப்புக்கு ரெண்டு பேரும் ஒன்றா தான் வராங்க. ரெண்டு பேரும் அப்படியே வரதை பார்த்துட்டு ஹாய் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீம் அவங்கள பார்த்துட்டே இருக்க, எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுங்கள், நான் எல்லா கஸ்டமர்ஸையும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் உட்கார சொல்லிட்டு ட்ரீம் அந்த பக்கம் போக ஜூமும் ஜோனும் வேக வேகமாக ஏதோ திங்ஸ் எடுத்து சரி டெலிவரி கொடுக்கணும், நாங்களும் போயிட்டு வரோம் பாய், எனக்கு முக்கியமாக இருக்குது, கிச்சனில் நீ மட்டும் ஹேண்டில் பண்ணி போயாடான்னு சொல்லி அப்படியே ட்ரீமை பார்த்து கேட்க, நான் பார்த்துக்கிறேன்டா நீ போ, சரி ஓகே நான் போயிட்டு வரேன் பாய் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரெண்டு பேரும் அப்படியே அந்த பக்கம் போயிடறாங்க. இவன் அப்படியே உள்ளே போய் வாக் பண்ண இவனை பார்த்துட்டே நைட் அப்படியே உட்காந்துருக்கான். என்ன ஆர்டர் பண்ணலான்னு அப்படியே வான் ஏதோ பார்த்துக்கிட்டே இருக்கா. ஆனால் இவன் அப்படியே ட்ரீமை பார்த்துட்டே இருக்க, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் வரேன்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அவன் கிச்சனுக்குள்ளே போயிடுறான். அவன் அந்த பக்கம் போன உடனே அப்படியே வான் யோசிச்சு பார்க்குறா. அதாவது ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு, அதாவது இவங்க ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடி அழுதுட்டு இருக்காங்க. பக்கத்தில் வான் உட்காந்துட்டு அப்படியே திரும்பி பார்க்க இந்த பக்கம் பார்த்தா நைட்டு அப்படியே ட்ரீமை ஹக் பண்ணிக்கிறான். ட்ரீம் அழுதுகிட்டே இருக்கான். அதை அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்க அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.